டைல்ஸ் மாதிரி தான் இருக்குது. கோவிலுக்குள்ளே ஃபுல்லாகவே நிறைய சாமி சிலைகள் இருக்குது. முருகர் கோவில் தான் இருந்தாலும் நிறைய சாமி சிலைகள்லாம் இருக்குது. பார்க்குறதுக்கே ஒரு அழகான லுக் இருக்குது. கொஞ்ச நேரம் அப்படியே நாங்கள் அங்கே உட்காந்துட்டு அதுக்கப்புறம் வெளியே வந்து பார்த்தா அந்த கோவிலோட வியூ எவ்வளோ அழகாக இருந்துச்சுன்னு பாருங்களேன். அப்படியே ஃபுல்லாக மேகமூட்டத்துக்குள்ளே இருக்கிற மாதிரியே இருந்துச்சு. ஏறும்போது கூட ஒன்றும் அவ்வளோவா தெரியலை. ஆனால் திரும்பி இறங்கும்போது பாருங்களேன், படிக்கட்டு பார்த்தா எவ்வளோ பயமாக இருக்குது அப்படின்ட்டு. நாங்கள் ஃபஸ்ட் டைம் வந்தப்போ இந்த இடத்துல தான் நின்றுட்டு இருந்தோம். ரொம்ப கூட்டமாக இருந்துச்சு. அது ஏதோ ஃபெஸ்டிவல் டைம் வேறு. நிறைய குரங்கெல்லாம் கூட இருந்துச்சு. அதெல்லாம் பார்த்துட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு தான் போனோம். ஆனால் நீங்கள் இதுக்கு முன்னால் விராலிமலை வந்திருக்கீங்களா அப்படிங்கிறத மறக்காமல் சொல்லிடுங்க. எங்களோட கல்யாணத்துக்கு முன்னாலலாம் மாதத்தில் ஒரு நாள் இல்லை ரெண்டு டைம் வந்து நாங்கள் பழனி போவோம். பழனியில் அத்தனை படிக்கட்டையுமே ஏற வச்சு ஒரு வழி பண்ணிடுவோம் அவங்கள. எங்களோடது லாங் டிஸ்டன்ஸ் லவ் அப்படிங்கிறதுனால மாதத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள் பார்க்க வரோம் அப்படின்னாலுமே எப்படா அந்த மாதம் ஃபுல்லாக போகும், எப்படா நம்ம அவங்கள பார்க்க வருவோம் அப்படின்னு தான் இருக்கும். அந்த வர ஒரு நாள் வந்து நாங்கள் எவ்வளோ தான் படிக்கட்டு ஏறி எவ்வளோ தான் கஷ்டப்பட்டு நடந்து அப்படி இருந்தாலுமே நாங்கள் அந்த கொஞ்ச நேரம் பேசி சிரிச்சுட்டு சந்தோஷமாக இருக்கிறதுனால எங்களுக்கு அந்த வலி எல்லாமே மறந்துடும்.